வணக்கம். திமுக முன்னாள் எம்எல்ஏ ku ka Selvam அவர்களது மறைவு செய்தி அறிந்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல், நெகிழ்ந்து போன திமுக தொண்டர்கள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். திமுகவின் முன்னாள் எம்எல்ஏ ku ka Selvam அவர்கள் இன்றைய தினம் உடல்நலக்குறைவு காரணமாக மறைந்தார். திமுகவில் தலைமை நிலைய அலுவலக செயலாளராக ku ka Selvam அவர்கள் இருந்தார். திமுக தலைவர் mk Stalin உட்பட கட்சியின் மூத்த நிர்வாகிகளிடம் இவர் நெருங்கி பழகியவர். சென்னை ஆயிரம் விளக்கு தொகுதியில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் போட்டியிட்டு வெற்றி பெற்று எம்எல்ஏவாக இருந்தார். பின்னர் கட்சி பதவி விவகாரத்தில் அதிருப்தியில் இருந்த அவர் திடீரென டெல்லி சென்று அப்போதைய தமிழக பாஜக தலைவர் எல் முருகன் மூலம் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவை சந்தித்தார். அப்போது திமுகவையும் விமர்சித்து பேசி வந்தார். பின்னர் திமுகவின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் அவரை நீக்கி உத்தரவிட்டது. இதன் தொடர்ச்சியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாஜகவில் சேர்ந்து ku ka Selvam அவர்கள் செயல்பட தொடங்கினார். மேலும் பாஜகவில் மாநில செயற்குழு உறுப்பினராக பணியாற்றி வந்தார். இருப்பினும் பாஜகவில் அவருக்கு முக்கியத்துவம் அளிக்கவில்லை. இதனையடுத்து ku ka Selvam அவர்கள் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் திமுகவிற்கு திரும்பினார். மேலும் நேரடி அரசியலிலிருந்து ku ka Selvam அவர்கள் சிறிது காலம் ஒதுங்கியிருந்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் உடல்நலக்குறைவு காரணமாக போரூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ku ka Selvam அவர்கள் மறைந்தார். அதன்படி ku ka Selvam அவர்களது மறைவு செய்தி அறிந்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகவும் பதறிப்போனார். அத்துடன் உடனடியாக ku ka Selvam அவர்கள் வீட்டிற்கே நேரில் சென்று அவருக்கு மரியாதை செலுத்திய ஸ்டாலின் அவர்கள் அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஆறுதல் தெரிவித்தார். அத்துடன் தன்னுடைய மனைவி durka Stalin அவர்களையும் அழைத்துக் கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ku ka Selvam அவர்கள் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அதன்படி இருவரும் சேர்ந்து ku ka Selvam அவர்களுக்கு இறுதி மரியாதை செலுத்தியுள்ளனர். மேலும் அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கும் இருவரும் சேர்ந்து ஆறுதல் கூறியுள்ளனர். முன்னதாக ku ka Selvam அவர்களது மறைவு செய்தி அறிந்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். அதில் கு க செல்வத்தின் பேச்சை புரிந்து கொள்வதுதான் கஷ்டமே தவிர மற்றபடி பழகும் எவருக்கும் அவரது வெள்ளை உள்ளம் கற்கண்டாய் இனிக்கும் என முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பழைய நினைவுகளை பகிர்ந்திருக்கிறார். மேலும் சிறிது காலம் தடமாறி சென்றாலும் உடனே மனமாற்றம் ஏற்பட்டு மீண்டும் திமுகவிற்கு வந்தவர் ku ka Selvam என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அத்துடன் வெள்ளந்தியான உள்ளத்துக்கு சொந்தக்காரரான ku ka Selvam மறைந்தார் என்ற செய்தி இடியை வந்து இறங்கியது என்றும் புன்சிரிப்பும் வாஞ்சையும் குழைய பேசும் அவரது பேச்சை இனி கேட்க முடியாது என்று எண்ணும்போது நெஞ்சம் விம்முகிறது என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறியிருக்கிறார். திமுகவின் முன்னாள் எம்எல்ஏவும் தலைமை நிலைய செயலாளராகவும் இருந்த ku ka Selvam அவர்களது மறைவு செய்தி அறிந்தவுடன் அவருக்கு புகழாரம் சூட்டி அறிக்கை வெளியிட்டு பழைய நினைவுகளை பகிர்ந்ததோடு தன்னுடைய மனைவி durka Stalin அவர்களையும் அழைத்துக் கொண்டு ku ka Selvam அவர்கள் வீட்டிற்கே விரைந்து அவருக்கு மரியாதை செலுத்தியதோடு அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கும் பக்கபலமாக நின்று ஆறுதல் தெரிவித்த முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.